கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சிவகங்கையில் இருக்கிற இருதய ராஜங்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். குறிப்பாக அவங்களுடைய கடன் பிரச்சனை என்று ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய கடன் பிரச்சனை மாறும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். குடும்பத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், பாடுகள் மாறும்படியாக ஜெபிக்க போகிறோம். குடும்பத்தில் தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, அன்பு சகோதர இருதய ராஜ் அன்பு சகோதரருக்காக குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். குறிப்பாக கடன் பிரச்சனை. உபாகமம் 15:5-6 வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார், நீ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பார். இந்த வார்த்தை அன்பு மகன் இருதயராஜ் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க மேலே பலிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிடும், பண பிரச்சனைகள் மாறட்டும். யார் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அத்தனை பேருடைய பண பிரச்சனைகளை மாற்றும், சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும். நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ விரும்புகிற எல்லாம் நடக்கும், நீ விரும்புகிறபடி நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஒரு வேதனையான காரியம் என்னென்னா, நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நம்ம விரும்புகிறபடி நடக்குதான்னா ஒரு பெரிய கேள்விக்குறி, இல்லை நடக்கலை. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ என்ன விரும்புகிற, உனக்கு என்ன காரியம் வேணும், நீ விரும்புகிற காரியம் உனக்கு நடக்கும். மன விருப்பத்தை நிறைவேற்றுவா. சங்கீதம் 20:4 நீங்கள் வாஸ்து பார்த்தா, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவா. அப்போது நம்ம விரும்புகிற காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார், மன விருப்பத்தை நிறைவேற்றுவா. விரும்புகிற காரியம் என்ன, நீங்கள் நினைக்கிற காரியம் என்ன, நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் அது நடக்கும். ஏன்னா எபேசியர் 3:20 நீங்கள் வாஸ்து பார்த்தா, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக, அதில் அண்டர்லைன் பண்ண வேண்டியது மிகவும் அதிகமாக, நீங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக கர்த்தர் பெரிய காரியம் செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஒரு முறை ஒரு தாயார் இயேசுவை தேடி வந்தார்கள். வந்து இயேசுவிடத்தில் உதவி கேட்டார்கள். மத்தேயு 15வது அதிகாரம் 25ஆம் வசனத்தில் உதவி கேட்குறாங்க. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்தருளும், ஏன்னா நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும். என்னன்னா என்னுடைய மக்கள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார். சாதாரண வேதனை அல்ல, கொடிய வேதனைப்படுகிறார். ஆனால் இயேசு அவளை புறக்கணித்தார். அவருக்கு சரியான ஆன்சர் சொல்லலை. ஆனால் விடவே இல்லை, விடவே இல்லை. எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும். அப்போதான் ஆண்டவர் சொன்னார், மத்தேயு 15:28, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உன் மகளுக்கு ஆக கடவது. நீ என்னெல்லாம் விரும்பினியோ அதன்படி உன் மகளுக்கு ஆக கடவது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஒரு நாள் ஒரு சகோதரிக்காக, சகோதரி சரத்தில் இருக்கிற அந்த பிசாசின் கிரிகளை அழித்துப்படும்படியாக என்னை ஜெபிக்கிறதுக்கு அழைத்தாங்க. அப்போ என்னால் போக முடியல. நான் சொன்னேன், எழுப்புதல் உபவாச ஜெபத்துக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ எழுப்புதல் உபவாச ஜெபத்துக்கு வந்த அந்த தாயார் சொல்கிறாங்க, ஐயா என் மகளை நல்லா படிக்க வச்சேன் ஐயா. மகள் விரும்பின ஒரே மகள் 7 வருஷம் கழித்து பிறந்தா. மகள் விரும்பினது போல படிக்க வச்சேன். ஆனால் ஐயா படித்து முடித்து வேலைக்கு தான் போனாயா. ஒரு ஃபேமிலி வந்து எனக்கு பொண்ணு கொடுங்கன்னு கேட்டாங்க. இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, கடைசியாக அவளுக்கு கல்யாணம் நடக்குதா பாருங்க, கல்யாணம் நடக்காது. என் மகன் நல்ல அழகான மகள், நல்லா படிச்சிருக்கிறான், ஞானமுள்ள பிள்ளை, எப்படி கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி சவாலிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியலை. 2 நாள் கழிச்சதுக்கு பிறகு என் மகளுக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தது. அவருடைய பேச்சில், உடையில், நடையில், செயலில் ஒரு மாற்றம் இருந்துச்சு நான் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு, ஒரு பொல்லாத அசுத்த ஆவி அவளை அலக்களிக்குதுயா. ஐயா, நாங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. அப்போ ஜெபிக்கும் பொழுது அந்த பிசாசு சொன்னது, இவளுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது என்று சொல்லி மாந்திரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நீ அழித்து ஜெபம் பண்ணாதான் அற்புதம் நடக்கும். அதை அழித்து, அதை கட்டி, அதை அப்புறப்படுத்தி ஜெபம் பண்ணும். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் அவளுடைய வேலை ஆசீர்வாதம், அவளுடைய ஸ்டடீஸ், அவளுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தா. நல்ல ஆசீர்வாதமான ஒரு மகனை கற்றுக் கொடுத்தா. இன்னைக்கு கனடாவில் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகள், உங்களுடைய மன விருப்பம்தான் என்ன?
உங்களுடைய ஆலோசனை தான் என்ன, நீங்கள் விரும்புகிற காரியம்தான் என்ன, நீங்கள் என்ன விரும்பினாலும் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா ஆதியாகமம் 17:1, நாம் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாம் விரும்பின காரியம் என்ன? எனக்கு ஒரு குழந்தை வேணும், குழந்தை இல்லாதபடிக்கு நான் தவிக்கிறேன். பாருங்க, ஆபிரகாம் விரும்பினது போல கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான குழந்தையை கொடுத்தாரு. ஏன் நீங்கள் விரும்புகிற காரியத்தை செய்ய மாட்டாரா? நிச்சயமா நிச்சயமா செய்வா. எபிரேயர் 6:14 படி நிச்சயம் நடக்கும். நீங்கள் நம்புனீங்கன்னா நிச்சயம் நடக்கும். நீதிமொழிகள் 23:18, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஆண்டோடைய சமூகத்தில் சொல்லுங்கள், ஆண்டோடைய சமூகத்தில் வச்சிருங்க. நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலான காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கி நம்ம நினச்சதெல்லாம் நடக்கலைல்ல. பாருங்கள், லூக்கா 7வது அதிகாரம் 13ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு தாய், விதவை தாய், தன்னுடைய வாலிப மகனை அடக்கம் பண்ணுறதுக்காக பரியல் கிரவுண்டுக்கு, மயானத்துக்கு கொண்டுட்டு போகிறாங்க, கல்லறை தோட்டத்திற்கு கொண்டுட்டு போகிறாங்க. அந்த தாய் தன் மகனை குறித்து என்னெல்லாம் நினச்சிருப்பான்? என் மகனை காப்பாற்றுவான், என் மகனுடைய எதிர்காலம் இப்படி இருக்கும், என் மகனுக்கு நான் இதை தான் செய்வேன், என் மகன் இதெல்லாம் பண்ணுவான். அந்த தாய் என்னெல்லாம் நினச்சிருப்பாங்க. அந்த வாலிப மகன் மரிக்கிறான். ஆனால் இயேசு அந்த ஸ்திரீயினுடைய கண்ணீரை பார்த்தால் அதே என்று சொல்லி கிட்ட போய் அந்த வாலிபனை தொட்டான். லூக்கா 7வது அதிகாரம் 13-14 வசனம். அவன் நினைச்சது போல அவன் மகனுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தான். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பான். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனை, யார் யாரெல்லாம் ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியில் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் என் தேவனாய் கர்த்தர் செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரங்கள் ஐயா. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமேன், ஆமேன்.